கரூர் மாவட்ட ஆயுர்வேத மருத்துவர் நலச்சங்கம் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன் இந்த விழா, எதற்காக இந்த ஐம்பெரும் விழா என உங்களில் பலரும் பொதுமக்களும் ஆச்சரியத்தோடு வினவலாம். நம் நாட்டில் குறிப்பாக பாரம்பரிய வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட வைத்திய முறை பன்னெடும் காலமாக இருந்து வந்தது. காலப்போக்கில் குறிப்பாக முப்பது நாற்பது ஆண்டுகளில் நம் உணவு, கலாச்சாரம், உறவு மற்றும் மருத்துவ முறை மாறிப்போக ஆரம்பித்தது. அறம் சார்ந்த வாழ்வியல் மறைய மறைய உடல்நலக் கேடுகள் அதிகரித்தன. பன்னாட்டு மருத்துவம், ஆங்கில மருத்துவம் என பல மருத்துவங்கள் ஊடுருவி வெற்றி பெற ஆரம்பித்தன. பிற மருத்துவ முறைகளை குறை கூறாமல் உண்மையை பகர வேண்டும் என்றால் பன்னெடுங்காலமாக பவனி வந்த ஆயுர்வேத மருத்துவத்தின் சிறப்பை உலகுக்கு சொல்லி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற பேரவா நம் கரூர் மாவட்ட ஆயுர்வேத மருத்துவர்கள் நலச்சங்க நிர்வாகிகளுக்கு உதித்தது. அதன் விளைவே இலவச மருத்துவ முகாம், இலவச ஆயுர்வேத மருத்துவ முகாம்.
இந்த நான்கு இயல்பும் படைத்த மணி மாமனிதர்கள் இந்த மேடையை அலங்கரிக்கிறார்கள். ஆஹ் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவர்களை இந்த விழாவிற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் ஐயாவை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கும் அடுத்தபடியாக கரூர் மாவட்டத்தின் எஸ்பி அவர்கள் பெரோஸ்கான் அப்துல்லா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்குகின்றார் மரியாதைக்குரிய அமைச்சர் பொன்னாடை போர்த்து வாழ்நாள் சாதனையாளர் விருதை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோ மரியாதைக்கு
சார் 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 நவுருங்க சார். சார் சார் கேமரா தெரியுது.
நமது Tamil மொழியில் ஏற்கனவே சொல்வது போல் உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற ஒரு மிக சீரிய சிந்தனையை அடிப்படையாக கொண்ட ஒரு மருத்துவத்துறையாகும் இது. சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறியப்பட்ட இந்த மருத்துவமானது வெறும் உடல் நலம் மற்றும் மனிதர்களுக்கு சரிப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவத்துறையாக இல்லாமல் அவர்களுடைய மனநலம் மற்றும் ஒன்றிணைந்த ஹோலிஸ்டிக் பெர்சனாலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹோலிஸ்டிக் பெர்சனாலிட்டியிலையும் முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவத்தை முழுமையாக ஒரு மருத்துவருக்கு, ஒரு பேஷண்ட்டுக்கு, ஒரு நோயாளிக்கு கொடுத்து அவரை முழுமையடைய செய்து நம்ம அனுப்ப வேண்டும் என்ற ஒரு சீரிய சிந்தனையோடு பல்வேறு நமது முன்னோர்களால் கண்டறியப்பட்ட இந்த ஆயுர்வேத மருத்துவ முறையானது நீங்கள் ஏற்கனவே சொல்வது போல் அனைவருக்கும் மருத்துவர்கள் அனைவருக்கும் தெரியும். தோஷம்னு சொல்லக்கூடிய மூன்று தோஷங்கள் கபம், பித்தம், வாதம், இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டு கண்டறியப்பட்டிருந்தாலும் கூட இப்பொழுது அதனுடைய எல்லைகள் விரிவடைய ஆரம்பித்து விட்டன. பல்வேறு மருத்துவத்துறைகளுக்கு போட்டியாக நமது ஆயுர்வேத மருத்துவமும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
வரவேற்புரையாற்றியிருக்கின்ற அன்பு சகோதரர், கரூர் மாவட்டத்தினுடைய ஆயுர்வேத மருத்துவர்கள் நலச்சங்கத்தினுடைய பொருளாளர் திரு இன்ப பிரபஞ்சன் அவர்களே, நிகழ்ச்சியிலே தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்டத்தினுடைய ஆயுர்வேதா மருத்துவ நலச்சங்கத்தினுடைய தலைவர் திரு சுரேஷ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வாழ்த்துரை வழங்கி பல்வேறு கருத்துக்களையும் முன்னிலைப்படுத்தியிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய திரு தேவிதாஸ் வாரியர் அவர்களே, வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய திரு சிதம்பரம், திரு நாராயணன், திரு ஸ்ரீனிவாசன், திரு ஹரஹரன், திரு தனசீலன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது மூத்த அண்ணன் திரு வி என் சி பாஸ்கர் அவர்களுக்கும், சகோதரர் திரு சூரிய நாராயணன் அவர்களுக்கும், அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் திரு இளங்கோ அவர்களுக்கும், மாநகராட்சியினுடைய துணை மேயர் திரு தாரணி சரவணன் அவர்களுக்கும், மண்டல குழு தலைவர்கள் திரு கனகராஜ் அவர்களுக்கும், திரு ராஜா அவர்களுக்கும், வருகின்றிருக்கின்ற மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக மாதவன் சாருக்கு என்னுடைய நன்றி.
என்ன சார் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு ஓரமா இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்து தொடர்ந்து இரண்டு மூன்று முறை என்னை சந்தித்து நீங்கள் அவசியம் இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக முதல் நாள் சந்திக்கின்ற பொழுது அவசியம் நான் வருகிறேன், வருவது மட்டுமல்ல உங்களோடு நான் இருப்பேன் என்ற உறுதியை அவர்களிடத்திலே சொல்லி மிக சிறப்பான ஒரு ஏற்பாடுகளை இங்கே செய்திருக்கின்றார்கள். உள்ளபடியே அனைத்து நிர்வாகிகளுக்கும் அவர்களோடு இணைந்து பணியாற்றிய கூட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முயற்சி என்பது குறிப்பாக இங்கு கோரிக்கைகளை வைக்கின்ற பொழுது கரூர் மாவட்டத்திலும் படுக்கை வசதியுடன் கூடிய அந்த மையத்தை தொடங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக மாவட்ட ஆட்சியரோடு சேர்ந்து மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாங்கள் அதை எடுத்து சென்று நிறைவேற்றுவதற்கு கண்டிப்பாக முயற்சி செய்வோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு வந்திருக்கக்கூடிய கல்லூரியினுடைய முதல்வர்கள் தொடங்கி மாணவ செல்வங்கள் வரை எந்த அளவிற்கு அக்கறையோடு இதை நாம் முன்னெடுக்கிறோம் என்பதை பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை அனைத்து நிலைகளிலும் குறிப்பாக ayurveda, யோகா, நேச்சுரோபதி, யுனானி, siddha மற்றும் ஹோமியோபதி மருத்துவ முறைகளுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதிமுக்கியத்துவம் கொடுத்து வருகின்றார்கள். அதை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கின்றோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் கண்டிப்பாக முன்னிலைப்படுத்தக்கூடிய அளவிற்கு நாங்கள் உங்களோடு இருந்து அந்த முயற்சிகளை செய்வோம். அதில் நாம் இணைந்து வெற்றியும் பெறுவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக மாவட்டத்தில் நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி முன்னெடுப்பு என்பது மாவட்டம் கடந்து மாநில அளவிலும் இதை நாம் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அளவிற்கு tamil nadu அரசும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு சொல்லி, இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், குறிப்பாக கோவையிலிருந்து வருகின்றிருக்கின்ற தேவிதாஸ் வாரியர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல கல்லூரியினுடைய முதல்வர்கள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பணி என்பது அர்ப்பணிப்புணர்வோடு செய்யக்கூடிய பணி என்பது ஒரு மகத்தான பணி. இன்னும் இளம் தலைமுறைகளை நீங்கள் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்கின்ற இந்த முயற்சி என்பது பாராட்டுக்குரிய ஒரு முயற்சியாக அமைந்திருக்கின்றன. அந்த முயற்சி நிச்சயம் நமக்கு ஒரு வெற்றியை தரும் என்ற உறுதியோடு இந்த கண்காட்சி அரங்குகளிலே குறிப்பாக எழுபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு மருத்துவர்கள் அங்கே இருந்து நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு ஒரு உறுதியை நான் உங்களிடத்திலே சொல்கின்றேன். இந்த ஆண்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய நிகழ்வில் உங்களோடு நாங்கள் கரம் கோர்த்து உறுதுணையாக இருப்போம். அரசும் மாண்பு முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் உங்களுக்கு துணையாக நிற்பார்கள். அனைத்து நிலைகளிலும் நாங்கள் உங்களோடு சேர்ந்து கரம் கோர்த்து வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியை சொல்லி சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை பங்கு பெறச் செய்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நன்றியுரையை உங்கள் முன் விளைகிறேன். கரூர் மாவட்ட ஆயுர்வேத மருத்துவர்கள் நலசங்கம் நடத்தும் ஆயுர்மேளா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயுளை வளர்க்கும் ஆயுர்வேத மேளா. நம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நமது மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அமைச்சர் மாண்புமிகு we Senthil Balaji ஐயா அவர்களுக்கு பணிவுடன் கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். துவக்க விழாவின் முன்னிலை வகிக்கும் தி ஆரிய வைத்திய பார்மசி கோவை லிமிடெட் நிர்வாக இயக்குனர் திருவாளர் ஸ்ரீ தேவிதாஸ் வாரியர் ஐயா அவர்களுக்கும், கரூர் மாவட்ட ஆயுர்வேத மருத்துவர்கள் நலசங்கம் தலைவர் டாக்டர் எஸ் எம் சுரேஷ் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் முதல்ல நம்ம இந்த விழிப்புணர்வு கண்காட்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த விழிப்புணர்வு கண்காட்சியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயுர்வேதத்தில் அடிப்படை தத்துவங்கள்லேருந்து ஆயுர்வேதத்தில் என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ட்ரீட் பண்ணுறோம், அதை எப்படி ட்ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருப்போம் எக்ஸிபிஷனில்.
ஏறக்குறைய Tamil நாட்டிலேயே இது போன்ற ஒரு நிகழ்வு முதல் முறை என்று கூறும் அளவிற்கு கரூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். முதலில் அத்தனை மருத்துவர்களுக்கும் கரூர் மக்களின் சார்பாக உங்களுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஆயுர்வேதம் என்பது நம்முடைய வாழ்வியலில் இருந்த ஒரு முறை, ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று நாம் அனைவரும் அறிவோம். இது மனித குலம் இத்தனை வருடம் இத்தனை காலமாக நாம் வந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த மரு நம்முடைய பண்டையர்கள் விட்டு சென்ற இந்த மருத்துவ முறையினால்தான். சித்தாவாகவும் இருக்கலாம், ஆயுர்வேதமாகவும் யுனானியாகவும் இருக்கலாம். இது எல்லாமே நம்முடைய நாட்டின் சொத்து, நம்முடைய நாட்டில் இருந்து வந்த ஒரு முறை.
இந்த ஆயுர்மேளா என்பது அகில இந்திய ஆயுர்வேத காங்கிரஸின் ஒரு முயற்சியாக மதுரையிலிருந்து எல்லா இடங்களிலும் இது நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. இது ஒரு நல்ல ஒரு முயற்சியாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த ஆயுர்வேதத்தை நாம் கண்டிப்பாக ஒரு கிராஸ் ரூட் லெவல் வரைக்கும் எடுத்து கொண்டு போகணும். அதுக்கு வந்து நாம் வந்து மக்களை இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் நடத்தி, இந்த மாதிரி பொண்ணு கற்பொருட் காட்சிகள் எல்லாம் நடத்தி, இந்த மாதிரி இலவச கேம்ப்ஸ் எல்லாம் போட்டு அப்படி பண்ணி அவங்கள வந்து இதோட புகழை நாம் எடுத்து கொண்டு போக வேண்டும். ஏனென்றால் எல்லா மருத்துவ மருத்துவத்திலும் எல்லாவற்றிற்கும் தீர்வு இல்லை. ஸோ எல்லா every every you know medicine has its own you know merits and demerits. So always we should concentrate on our merits rather than concentrating on our demerits. What we can do best, okay, where we are best at it. So focus on that and uh, give that to the public. Then public um, you know will be happy and they will accept Ayurveda wildly.
In the college, and all our senior most respected uh, doctors who are present here, and my dear students from various colleges. Uh, வேற எதுவுமே எல்லாருமே பேசிட்டாங்க. பட் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம், ஆயுர்வேத டாக்டர்ஸ் ஆஃப் கரூர் அசோசியேஷனுக்கு ஒரு பெரிய thanks and ஒரு பெரிய applause we have to give definitely. Actually வந்து அந்த அளவுக்கு ப்ரமோஷன் அவங்க பண்ணியிருக்காங்க. நிறைய பேரை வச்சு நம்ம மினிஸ்டரை கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் உன்னிகிருஷ்ணன் சார் சிங்கர், இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லி ப்ரமோஷன் பண்ணியிருக்காங்க. It's a very big achievement.
ஆயுர்வேதம் அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு ஆயுர் மேளா எந்த அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்கு கொண்டு ஒரு உதாரணமாக அதை நான் இங்கே உங்கள் முன்னாடி நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். இதே மாதிரி திருச்சியிலையும் போன தடவை பண்ணியிருந்தாங்க ஆயுர் மேளா, மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அந்த மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் மிக அருமையான ஒரு தொடக்கம் நான் சொல்லுவோம். அதே மாதிரி வருஷம் வருஷம் அவங்களும் இந்த கூடிய சீக்கிரத்தில் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இது கரூர், திருச்சி, மதுரை அப்படி இல்லை, இது ஒவ்வொரு மாவட்டமுமே இதில் வந்து செயல்படணும், செயல்படுத்தணும். அப்போ தான் ஆயுர்வேதம் வந்து நல்லா எல்லா கடைக்கோடி பாமர மக்களுக்கும் போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருந்திருக்காது.
Now, my sincere thanks to the Karur Ayurveda Doctors Practitioners Welfare Association for giving me this opportunity to be on the stage. They told me that, you know, they met me a few months back and told me, can we organize this, sir? Can you do something to encourage this? So at that point, I remembered my mentor, my elder, Sri Krishna Kumarji, whom I think no, needs no introduction to the audience here. If he would have been there, I think he would have done this and more to propagate our great Shastra. So I think I'm just doing a small part of that journey which he has started.